Hello viewers, welcome back to Yamuna cooking. Evening snacks வந்து என்ன செய்கிறன்றது பார்க்கலாம். முட்டை போண்டா தான். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயில் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக எடுத்துக்கிறேன் நான். அப்போ தான் வந்து குட்டி குட்டியாக நம்ம போண்டா மசாலாவில் முக்கும் போது நம்மளுக்கு வந்து பெரிய போண்டாவாக கிடைக்கும். நம்ம ஒரு முட்டையை முழுசாக போட்டோன்னா அது சாப்பிடவும் நல்லா இருக்காது, சாப்பிடவும் முடியாது ஒருத்தராலவே. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து எண்ணெயை நல்லா ஊற்றி ரெடி பண்ணி காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இன்னொரு பக்கம் வந்து ஒரு பவுலில் வந்து தேவையான அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். நம்ம முட்டை பாயில் பண்ணுற நேரம் தான் அது வந்து பாயில் ஆயிடுச்சுன்னா போதும். நம்மளுக்கு வித்தின் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வந்து இதை செய்திடலாம். அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தேவை காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மேலே இருக்க கோட்டிங் தான் நம்ம காரம் இருக்கும், உள்ளே இருக்க முட்டையில் காரம் இருக்காது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் தேவைக்கு அந்த ஏற்ற மாதிரி காரம் போட்டுங்க. உப்பு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அந்த கரமாக இருக்கணுன்றல, அதனால் அது கொஞ்சம் போட்டுக்குங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும் நம்ம இதை. முட்டையை பாயில் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுமே இதை வந்து ரெடியாக மாவு மாவு பேட்டரும் போட்டு வச்சுட்டு போயிட்டு குழந்தைங்க வந்து உள்ளே வந்ததும் அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம குயிக்காக இது வந்து எண்ணெயில் பொரித்து கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஸ்நாக்ஸ் தான் இது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு முட்டையாக எடுத்து நான் முக்கி முக்கி எண்ணெயில் போட போகிறேன். எண்ணெய் ஒரு பக்கம் ரெடியாக வச்சுட்டேன்னா காஞ்சிட்ருக்கா, சைட் பை நான் வந்து மசாலாவை ரெடி பண்ணிட்டேன்னா இப்போ முக்கி போட வேண்டியது தான். நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக எல்லாமே எடுத்து வச்சு பண்ணோன்னா சீக்கிரமாக ஆகும். இல்லை எல்லாமே ஒரு ஒரு ப்ரொசீஜராக ஒன்று ஒன்றா பண்ணுறோன்னா கொஞ்சம் லேட் ஆகும். இதுவே நான் வீடியோக்காக எடுக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இதே நம்ம வந்து தனியாக வீடியோ இல்லாமல் செய்கிறோன்னா பரபரப்பரன்னு நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே செய்வோம். இந்த வீடியோக்காக நம்ம எடுக்கிறோன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்கிறோம். ஒரு பக்கம் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். இது கூட நான் பெருங்காயம் போட்டிருக்கேன், மறந்துட்டேன் சொல்ல. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டால் தான் நம்மளுக்கு ஜெர்னிக்கும். முட்டை வேறு கவுச்சி, கடலை மாவு வேறு, கேஸ்ட்ரிக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஒரு தடவை தானே சாப்பிட்றோம். ஸோ அதனால் பெருங்காயத்தை கொஞ்சம் போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப நிறையவும் சாப்பிடக்கூடாது ஆயில் ஐட்டம், கொஞ்சம் திட்டமாக எப்பயோ வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து வா வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி செய்து தரலாம் டிஃப்ரெண்ட்டாக. இது நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்த பேட்ச் நான் முட்டையை போட்டுக்கிறேன். உள்ளே இருக்க முட்டை குக் ஆகணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. மேலே இருக்க கோட்டிங் மட்டும் தான் நம்மளுக்கு குக் ஆகணும், கிறிஸ்பியாக ஆகணும். உள்ளே இருக்க முட்டை ஆல்ரெடி பாயில்டு தான், ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. மேலே இருக்க கோட்டிங்கை நம்ம பாயிலருக்கு டைம் கொடுத்தா போதும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுன்னா மேலே தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் மீடியமாக வச்சு கொஞ்சம் பொறுமை வேணும். இது பொறுமை இருந்தால் தான் இந்த இது போண்டாக்கெலாம் ருசி இருக்கும் நம்மளுக்கு. ஒரு பக்கம் குக் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சது எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு என்னோடய முட்டை போண்டா. பாருங்கள், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட மயோனைஸும் கெச்சப்பும் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் நான் அப்படியே வந்து சா சாப்பிட்டேன். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. உள்ளே இருக்குது அப்படியே உடையாமல் அழகாக சூப்பராக வந்திருக்கு. மேலே இருக்க லேயர் சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.